இன்னைக்கு PRANK வீடியோன்னு சொல்லி நிறைய பண்றாங்க. சாதாரணமா பப்ளிக் பிளேஸ்ல பெண்கள்கிட்ட பெரியவங்கள்ட்ட போயிட்டு பயங்காட்டுறது, ஆஹ் அவங்கள வந்து பதஷ்டப்பட வைக்கிறத வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு ஒரு ஹாப்பியாவும் பண்றாங்க. இது சரியா கூடுமா? ஒரு முஸ்லீமா இதை ஏத்துக்க முடியுமா?
ஏத்துக்க முடியாது ஹஜ்ரத்.
அப்போ நிறைய பேர் என்ஜாய்மெண்ட் தானே ஹஸ்ரத், இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்னு சொல்றாங்க.
ஹஜ்ரத் அப்படி இல்ல, ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதை சந்தோஷப்படுறது தப்பு ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ். பிராங்கை பத்தி நபி என்ன சொன்னாங்க சொல்லவா? ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் ஒரு பயணத்துல இருக்கிறாங்க. தங்கம் இதுல இருக்கிறாங்க, பயணத்துல இருக்கிறாங்க.
பயணத்துல
பயணத்துல இருக்காங்க.
அப்ப ஒரு சஹாபி என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் கண்ணை இறந்து தூங்குறாங்க, ஓய்வு எடுக்கிறக்கான்னு தூங்கிடுறாங்க. பக்கத்துல தன்னுடைய கயிறு இப்படி வச்சுட்டு படுத்துறாங்க, கயிறை வச்சுட்டு படுத்துறாங்க. சில சஹாபாக்கள் ஜஸ்ட் விளையாட்டுக்காக வேண்டி என்ன செஞ்சிடறாங்கன்னா, அந்த சஹாபி தூங்கி கொண்டிருக்கும் போது என்ன செஞ்சுட்டாங்க,
கயிறு எடுத்துடுறாங்க.
கயிறு எடுத்துட்டாங்க.
எடுத்து மறைச்சு வச்சுட்டாங்க. அந்த சஹாபி எந்திரிச்சு பாக்குறாங்க, பதஷ்டப்படுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா
கண்டிப்பா.
பதஷ்டப்பட்டாங்க. சோ கயிறை காணமே கயிறை காணமேன்னு சொல்லி ரொம்ப இது ப- பயந்துட்டாங்க. இது எப்ப நபி அவர்களுக்கு தெரிஞ்சிச்சோ, இது எப்ப நபி அவர்களுக்கு தெரிஞ்சிச்சோ சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யஹில்லு லி முஸ்லிம் ஐ யுரவ்விஅ.
நபி அவர்களுக்கு தெரிஞ்சிச்சோ
ஹதீஸ்மா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை என்ன தெரியுமா? எந்த ஒரு முஸ்லிமும் இப்படி ஒருத்தரை பயங்காட்டுறது பதஷ்டப்பட வைக்கிறதுக்கு அனுமதியே கிடையாதுன்றாங்க. தங்கம், எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அடுத்தவர்களை பதஷ்ட ஆஹ் பயங்காட்டுறது, பதஷ்டப்பட
பயங்காட்டவோ பதற்றப்படவோ
பதஷ்டப்பட வைக்கிறது
வைக்கிறது, திடுக்கிட செய்யறது, இதுக்கு என்ன கிடையாது
அனுமதியே கிடையாது
அனுமதி கிடையாது.
அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுக்கும் இன்னைக்கு நடக்கிற பிராங்குக்கும் ஒத்து போகுதா?
கண்டிப்பா
கண்டிப்பா ஹஜ்ரத்.
இன்னைக்கு பிராங்க்ன்ற பேர்ல என்ன பண்றாங்க, அடுத்தவர்களை பயங்காட்டுறது.
ஹஜரத். பயமுறுத்துறாங்க.
தங்கம், நான் சொல்லவா, இப்ப PRANK பண்றவங்கள நம்ம தப்பு சொன்னாலும் இதை ஆதரிக்கிறவங்களும் தப்பு இருக்கா இல்லையா?
பயன்படுத்தி பதட்டப்பட வச்சு.
கண்டிப்பா.
ஆமா.
இத அதனால நான் ஒன்னு சொல்லவாமா, எனவே இதை வந்து இன்னைக்கு வேலையா பண்றவங்களும் இதை வச்சு சம்பாதிக்கிறவங்களுக்கும் நாம் என்ன செய்யணும்னா அவங்களுடைய பேஜை லைக் பண்ணவே கூடாது, ஃபாலோ பண்ணவே கூடாது. ஏப்பா ஒருத்தருடைய உணர்வுல விளையாண்டு அதை பார்த்து சந்தோஷப்படுறது ஒரு முஸ்லீமா?
இல்ல.
ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகா? ஒருத்தருடைய உணர்வுல விளையாடுறது. டக்கு டக்கு மைக்க நீட்டிடுறாங்க, பெண்கள்கிட்ட நீட்டுறாங்க, படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட கூட தப்பான ஏஜுக்கு மீறிய வார்த்தைகளை சொல்லி PRANK பண்றாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ். எனவே இதை வந்து நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல்ல அப்படி பண்றாங்க, ஏப்ரல் ஃபூல் பண்றாங்களா இல்லையா? ஏப்ரல் ஃபூலுடைய அடுத்த கட்டம் தான் PRANK. நம்ம ஏப்ரல் ஃபூல்னு சொல்லி வருஷம் பூரா வருஷத்துக்கு ஒரு பண்ணுவாங்க, இன்னைக்கு வருஷம் பூரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். இந்த மாதிரி பண்றவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம எப்பயுமே
ஆதரவு போகக்கூடாது.
லைக் போடக்கூடாது.
ஆதரவு கொடுக்க கூடாது, நாமளும் அப்படி செய்யக்கூடாதுமா.